அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 3ஆம் அதிகாரம் 31வது இறை வார்த்தை. அப்படியானால் நம்பிக்கை தேவை என வலியுறுத்துவதன் மூலம் திரு சட்டத்தை செல்லாதது ஆக்குகிறோமா? ஒரு போதும் இல்லை. மாறாக அவ்வாறு செய்வதன் மூலம் திரு சட்டத்தை நிலைநாட்டுகிறோம் என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆக்கப்பட்ட நாம் திருச்சட்டத்தை நிறைவேற்றி வாழுகிறோம், திரு சட்டத்தை நிலைநாட்டுகிறோமே ஒழிய இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆக்கப்பட்ட நாம் திருச்சட்டத்தை மீறி செயல்படுவதும் இல்லை, திருச்சட்டத்தை செல்லாதது ஆக்குவதும் இல்லை என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆக்கப்பட்ட நாம் எவ்வாறு திருச்சட்டத்தை நிலைநாட்டுகிறோம் என்பதை குறித்து தான் இந்த நாளில் இறை வார்த்தைகளை நாம் தியானிக்க இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்ட அனைவரும் கடவுளின் பிள்ளைகள், அவர்கள் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள் என்று புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் 5ஆம் அதிகாரம் முதல் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. மேலும் கடவுளின் பிள்ளைகள் தங்களைப் போல் பிறரை அன்பு செய்து நேர்மையாக செயல்படுவார்கள் என்று சொல்லி புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இவ்வாறு இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆக்கப்பட்டு இந்த உலகில் கடவுளின் பிள்ளைகளாக பிறந்தவர்கள் தங்களைப் போல் பிறரை அன்பு செய்து நேர்மையாக செயல்படுவதால் அவர்கள் திருச்சட்டத்தை நிறைவேற்றி வாழ்கிறார்கள். அவர்கள் திருச்சட்டத்தை நிலைநாட்டுகிறார்களே ஒழிய இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆக்கப்பட்ட மக்கள் திருச்சட்டத்தை மீறி செயல்படுவதும் இல்லை, அவர்கள் திருச்சட்டத்தை செல்லாதது ஆக்குவதும் இல்லை என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். தங்களைப் போல் பிறரை அன்பு செய்பவர்கள் திருச்சட்டத்தை நிறைவேற்றுபவர் ஆவார் என்று சொல்லி புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 13ஆம் அதிகாரம் 8ஆம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். உன்னை போல் உனக்கு அடுத்திருப்பவரையும் அன்பு செய்வாயாக என்ற இந்த ஒரே கட்டளையில் திருச்சட்டம் முழுவதும் நிறைவு பெறுகிறது என்று புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரம் 14ஆம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். இவ்வாறு இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆக்கப்பட்டு இந்த உலகில் கடவுளின் பிள்ளைகளாக பிறந்த நாம் நம்மை போல் பிறரை அன்பு செய்து இந்த உலகில் நேர்மையாக செயல்படுவதால் திருச்சட்டத்தை நாம் நிறைவேற்றி வாழுகிறோம், திருச்சட்டத்தை நிலைநாட்டுகிறோமே ஒழிய இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆக்கப்பட்ட நாம் திருச்சட்டத்தை மீறி செயல்படுவதும் இல்லை, திருச்சட்டத்தை செல்லாதது ஆக்குவதும் இல்லை என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். இரண்டாவதாக, இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்ட மக்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும் என்று சொல்லி புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் 5ஆம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். இவ்வாறு இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிந்து அவர் கட்டளைகளை கடைபிடித்து வாழ்கிற மக்கள் திருச்சட்டத்தை நிலைநாட்டுகிறார்கள், திருச்சட்டத்தை நிறைவேற்றி வாழ்கிறார்களே ஒழிய அவர்கள் திருச்சட்டத்தை செல்லாதது ஆக்குவதில்லை என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். ஆம், அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆக்கப்பட்டு இந்த உலகில் கடவுளின் பிள்ளைகளாக பிறந்த நாம் நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழ்வதால் திருச்சட்டத்தை நிறைவேற்றுகிறோம், திருச்சட்டத்தை நிலைநாட்டுகிறோமே ஒழிய திருச்சட்டத்தை மீறி நாம் செயல்படுவதில்லை, திருச்சட்டத்தை செல்லாதது ஆக்குவதும் இல்லை என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆக்கப்பட்டு இந்த உலகில் கடவுளின் பிள்ளைகளாக பிறந்த நாம் வரப்போகிற நாட்களில் நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழ்ந்து இந்த உலகில் திருச்சட்டத்தை நிறைவேற்றி நாம் வாழ்கிற போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு மணிமுடியாக சூட்டுவார். மேலும் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஒவ்வொரு நாளும் இரவு 9 மணிக்கு ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்க வேண்டும் என்று நாம் பார்த்தோம். தயவு செய்து அனைவரும் இந்த முயற்சியில் பங்கு பெறுமாறு உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் நாம் ஒரு மனமாக ஜெபித்து அநேக ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படும் போது நாம் அனைவருமே விண்ணக ராஜ்யத்தில் மிகுந்த செல்வந்தர்களாக இருப்போம் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளிலிருந்து இரவு 9 மணிக்கு ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்கிற போது முழந்தாள் படி இட முடிந்தவர்கள் முழந்தாள் படியிட்டு ஜெபிக்கவும், முழந்தாள் படி இட முடியாதவர்கள் அமர்ந்து ஒரு மனமாக நாம் ஜெபிப்போம். இவ்வாறு நாம் ஒரு மனமாக ஜெபிக்கிற பொழுது அநேக ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படும், அநேக ஆத்துமாக்கள் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ளும். இவ்வாறு ஆத்தும பாரத்தோடு நாம் ஜெபிக்கிற ஜெபம் அநேக ஆத்துமாக்களை மீட்டி எடுப்பதால் Yesuvin Nanbaravom இந்த குழுவில் உள்ள நாம் அனைவருமே விண்ணக ராஜ்யத்தில் செல்வந்தர்களாக இருப்போம் என்பதை மறந்துவிட வேண்டாம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆக்கப்பட்டு இந்த உலகில் கடவுளின் பிள்ளைகளாக பிறந்தவர்கள் திருச்சட்டத்தை நிறைவேற்றி வாழ்கிறார்கள் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பேர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு உமக்கு ஏற்புடையவர்கள் ஆக்கப்பட்டு இந்த உலகில் நாங்கள் எங்களைப் போல் பிறரை அன்பு செய்து திருச்சட்டத்தை நிறைவேற்றி வாழ்கிற போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் எந்த குறையும் இன்றி மன நிறைவோடு மன அமைதியோடு நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.